பெருமிதமான வாழ்க்கை, மாவீரம் வீரன்னா. யாருக்கு இந்த அறிவு வரும்? திருவுள் துணை இல்லாமல் இந்த எண்ணம் யாருக்கு வராது. பொருளாதாரத்தை கண்டு மயங்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற பேரறிவு திருவுள் துணையால் தான் வரும். இல்லை என்றால் மயங்கி விடுவான். பொருளாதாரத்தை கண்டு மயங்குகிறவன் நிச்சயமாக பாவத்தை பாவம் செய்வான். அதான் வள்ளுவன் சொன்னான், வெற்றி தரும் அவனுக்கு. அதே சமயத்தில் இல்லறத்தானும் இருக்கிறான், சிறந்த முயற்சி உள்ளவனாக இருப்பான், வெற்றி போவோம் பொருள் அவசியம் இல்லை என்றான். இது மேம்பட்ட அறிவு. பொருளாதாரத்தை கண்டு சுத்தமாக பொருளாதாரத்தை கண்டு மயங்காதவன் சிறப்பறிவாளன் அல்லது கடவுள் தன்மை உள்ளவன், பெருந்தகையாளன், பேராற்றல் உள்ளவன், மிகப்பெரிய பண்பாளன். இல்லறத்தான் இருப்பான். எனக்கு வேணாம் ஐயா, எனக்கு உள்ளது போதும் அப்படி என்று இருப்பான். அது பெரிய அறிவு. அது வந்து இல்லறத்திலேயே சிறந்த சான்றோர்கள் அவர்கள். யார் போல விரும்ப மாட்டான். அது ஒரு கடமை செய்வான், சிறந்த முயற்சி உள்ளவனாக இருப்பான். வர்ற வருவாயை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு போவான், சிக்கனமாக வாழ்வான். சிக்கனம் இல்லை என்றால் என்ன ஆகும்னா, சிக்கனம் இல்லாமல் வருவாய்க்கு மீறி செலவு செய்தால் என்ன? வள்ளுவனை போய் கேட்டான், ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு. அவன் நெசு நெசிக்கிட்டே இருந்தான் வள்ளுவன். கேடில்லை கேடில்லைன்னு சொன்னான். என்ன ஐயா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், என் பிள்ளை குட்டியெல்லாம் கஷ்டப்படுது, வருவாய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ வந்து எப்படி கேடு இல்லை கேடு இல்லைன்னு சொன்னான். மறுபடியும் கேடு இல்லை கேடு இல்லைன்னா, ஐயா நல்லா என்னை பார்த்து பேசியா நான் வள்ளுவனை. மறுபடியும் நிமிந்து பார்த்து கேடு இல்லைன்னா என்ன கேடு இல்லைன்னு? வருவாய் சுருங்கினா செலவு சுருக்கிறா. ஆகாறு அளவிட்டிதாயினும், ஆகாறு வரும் வழி விட்டிதல் குடு சுருங்குதல். ஆகார் வரு வருவாய் சுருங்கினால் செலவை சுருக்கிக்க. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாராகலா கடனா. வருவாய் சுருங்கும் போது செலவை சுருக்கிக்க. செலவை சுருக்காம அப்படியாச்சு இப்ப என்ன செய்யறது என்ன செய்யறது தடுமாறன்னா, செலவை சுருக்க முடியலையேன்னா, செலவை சுருக்க முடியாட்டி செவுத்துல முட்டிக்கடானா. அதுக்குள்ள அறிவு இல்லை இருக்கு வேணுமில்ல. சரி, வருவாய் சுருங்கும் போது என்ன செய்யணும்? நீ கௌரவத்தை பார்க்காத, அவனுக்கு அவனுக்கு அது செய்யணும் இவனுக்கு இது செய்யணும், வேணா எனக்கு வளர்ந்த சக்தின்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போலான்ட்டுவான். அது சிறப்பு மக்கள் தான். இல்லை என்ன என்ன செய்வான்? அவன் மதிக்க வேண்டும், இவன் மதிக்க வேண்டும், அவன் பாராட்டின அவன் பாராட்டி எதுக்காக? வருவாய் சுருங்கும் போது வாழ்க்கை செலவை சுருக்கிக் கொள்ள வேண்டும். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகரா கலாக்கடை. வருவாய் சுருங்கினா செலவு சுருக்கிடா, உனக்கு கேடு இல்லை, கேடுனா உனக்கு வறுமை இல்லைன்றான். இப்படியெல்லாம் வார்த்தையை வள்ளுவன் பயன்படுத்துவான். என்ன காரணம்? பெரியவர் அல்லவா? அதுவன் சொல்லுவான் இன்னொரு இடத்துல, ஒரு எந்த செயலுக்கும் ஒரு எல்லை இருக்குது. எவ்வளோதான் இருந்தாலும் நான் எவ்வளோதான் தரி தீரம் இருந்தாலும் அது அது எல்லை இருக்குது. அளவுக்கு மீறி சிந்திக்காதே. வெற்றி சில வெற்றிகள் கிடைக்கும். சில வெற்றி கிடைத்தால் அந்த வெற்றி கா வெற்றி காரணமாக பெருமிதம் கொண்டு ஆர்வத்தின் காரணமாக மறுபடி சில காரியம் செய்வான். அது வள்ளுவன் சொல்லுவான், நுனிக்கொம்பேறினார் அகுதிறந்து வைக்கின் உயிர்க்கிருதியாகிவிடுனா ஒரு எல்லை நுனிக்கொம்புன்னா ஒரு உச்சி மரத்துக்கு போயிட்டான். சில வெற்றிகள் கிடைக்க கிடைக்க என்ன செய்வான்? ஹிட்லர் என்ன செய்தான்? சில சில நாடுகளை கைப்பற்றினான். சில சில நாடுகள் வந்து கைப்பற்றியவுடன் அடுத்து என்ன செய்தான்? பெரிய நாட்டில் கை வைக்க பார்த்தான். பெரிய நாட்டில் கை வைக்கும் போது பிரிட்டனில் கை வைக்க பார்த்தா அவன் திருப்பி விட்டான், திசை திருப்பி போட்டான். ரஷ்யாவில் கொண்டு கை வச்சான். குளிர்காலத்தை கையை வச்சான். குளிர்காலத்தை படையை எடுத்து போச்சு. அந்த படை அதோடு தின்னு நுனிக்கொம்பேறி வள்ளுவன் அதை முன்னே சொல்லிட்டான். இப்போ நடக்க சென்ற நாற்பது ஐம்பது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே செய்த நடந்த ஒன்றை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நுனிக்கொம்பேறினார். அகுதிருந்த வைக்கும் உயிர்க்கு இறுதியாகி விரைவே உன்னுடைய உன்னுடைய செயல் என்ன, சூழ்நிலை என்ன ஆராய்ந்து பார்த்து வெற்றிக்கு வெற்றி வரலாம். வெற்றி வந்த பின் நிதானம் வேணும்னு சொல்லிவிடுவான். இப்படியெல்லாம் வள்ளுவன் பல வகையாக.